Hi friends, welcome back to our channel Manakolam. இன்றைக்கி நம்ம வீடியோவில் எப்படி இட்லி மாவை நல்லா பக்குவமான முறையில் அரைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதில் வந்து நிறைய டிப்ஸோடு அந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். நீங்கள் வந்து இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அந்த மாவை வச்சு நம்ம எப்படி பஞ்சு போல் மிருதுவாக நல்லா சாஃப்ட் அண்ட் ஃப்ளஃபியான இட்லி செய்கிறது அதையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த இட்லிக்கு சைட் டிஷ்க்கு வந்து எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச நல்லா சின்ன வெங்காயம் எல்லாம் போட்டு பண்ண மதுரை தண்ணி சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இந்த இட்லியோட இந்த மதுரை தண்ணி சட்னியை சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்டிங்கன்னா எவ்வளோ இட்லினாலும் நீங்கள் சாப்பிடலாம், அவ்வளோ அருமையாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம இட்லிக்கு அரிசியை வந்து ஊற போடணும். அதுக்கு வந்து ஒரு பாத்திரத்தில் நம்ம நாலு டம்ளர் இட்லி அரிசி ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து சாதாரண அரிசி கூட போடலாம். ஆனால் இட்லி அரிசினா நல்லா இட்லி வந்து நல்லா சாஃப்டாக பஞ்சு போல் வரும். அதுக்கு தான் இட்லி அரிசி சேர்க்குறோம். அதே டைம் இன்னொரு பாத்திரத்தில் நம்ம ஒரு டம்ளர் உளுத்தம்பருப்பு சேர்த்துடலாம். ஒரு டம்ளர் உளுத்தம்பருப்போடு சேர்த்து ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் வெந்தயம் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது இது ரெண்டையுமே நம்ம அலசி எடுத்துக்கலாம். பாருங்கள், அரிசியையும் அலசி நம்ம எடுத்தாச்சு. இங்கே உளுத்தம்பருப்பு வெந்தயத்தையும் நம்ம வந்து அலசி எடுத்தாச்சு. இப்போ இதை நம்ம ஊற வச்சிடலாம். இது மூழ்கிற அளவுக்கு நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்த பாத்திரத்துலேயும் தண்ணி விட்டுருங்க. இப்போ வந்து நம்ம இதை மூடி வச்சிடலாம். இது வந்து ஒரு நாலு மணி நேரம் நல்லா ஊறட்டும். இப்போ ஒரு நாலு மணி நேரத்துக்கு அப்புறம் பாருங்கள், உளுத்தம்பருப்பை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். உளுத்தம்பருப்பு வந்து நல்லா ஊறிருக்கு. கிரைண்டரில் அரைக்க ஆரம்பிச்சிருவோம். ஃபஸ்ட்டு கிரைண்டரில் நம்ம ஒரே ஒரு டம்ளர் தண்ணி விட்டுக்கலாம். கிரைண்டரை ஆன் பண்ணிவிடுவோம். இப்போ நம்ம ஊறின உளுத்தம்பருப்பை உள்ளே சேர்த்துடலாம். தண்ணியை வடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. எதுக்காக ஃபஸ்ட்டு நம்ம கிரைண்டரில் தண்ணி விடுறோம் அப்படின்னா, உளுத்தம்பருப்பு அடியில் போய் அந்த கல்லுக்கு அடியில் சிக்கிக்கும். அதனால் நம்ம தண்ணியை விட்டுட்டு நம்ம உளுத்தம்பருப்பை போட்டோம்னா அது அரைகிறதுக்கு ரொம்ப சௌரியமாக இருக்கும். எல்லா உளுத்தம்பருப்பையும் ஆட் பண்ணிக்கலாம். உளுத்தம்பருப்புக்கு வந்து மொத்தமாக தண்ணி விடக்கூடாது. நடுவில் நடுவில் தண்ணியை தெளித்து தெளித்து தான் நீங்கள் வந்து அரைக்கணும். மூடி வச்சுருவோம்.
அப்பப்போ நீங்கள் நடுவில் நடுவில் கிரைண்டரை வந்து ஓப்பன் பண்ணி இந்த மாதிரி சைடில் மாவை வந்து நீங்கள் எடுத்து விடணும். அந்த உளுத்தம்பருப்பில் வந்து அந்த பருப்பு வந்து சைடில் ஒட்டிக்கும் அரையாமல். அதனால் அப்பப்போ நீங்கள் தண்ணியும் தெளிச்சிக்கணும், கையை வச்சு அந்த மாவையும் எடுத்து விடணும். அப்போ தான் எல்லாத்தோட ஒன்றா சேர்ந்து அது அரையும். பாருங்கள், மாவு வந்து எவ்வளோ சாஃப்டாக ஃப்ளஃபியாக உளுந்து அரைஞ்சிருக்கு பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் டிப்ஸை ஃபாலோ பண்ணணும். தண்ணியை தெளிக்கணும். அதுக்கப்புறம் சைடில் வந்து அந்த பருப்பெல்லாம் எடுத்து பண்ணிங்க அப்படின்னா மாவு வந்து நல்லா இந்த மாதிரி சாஃப்ட் அண்ட் ஃப்ளஃபியாக வரும். மொத்தமாக இந்த உளுந்து வந்து அரைக்கிறதுக்கு ஒரு இருபது நிமிஷம் ஆகும். இப்போ எல்லாம் அரைச்சதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு பாத்திரத்தில் இதை வழிச்சிடலாம். நல்லா ஒரு பெரிய பாத்திரமாக எடுத்துக்கோங்க. இப்போ உளுந்து எல்லாத்தையும் நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ பாருங்கள், நெக்ஸ்ட்டு நம்ம அரிசி அரைப்போம். இட்லி அரிசியும் நல்லா ஊறி ரெடியாக இருக்குது. அதே மாதிரி கிரைண்டரில் ஒரு டம்ளர் தண்ணி விட்டுக்கோங்க. அதே ப்ரொசீஜர் தான், இதுவும் ஒரு டிப்ஸ் தான். நீங்கள் வந்து அதே மாதிரி அரிசி வந்து அடியில் ஒட்டாமல் வரும். அரிசியை உள்ளே சேர்த்துருவோம். இது வந்து இட்லி அரிசிங்கிறதுனால பத்து நிமிஷத்துலேயே அரைஞ்சிரும் உடனே. ரொம்ப தண்ணி விட வேண்டாம். எல்லா அரிசியும் சேர்த்துருவோம். அதே மாதிரி நடுவில் வந்து தண்ணியை தெளித்து தெளித்து அரைங்க. கையை வச்சு சைட்லேயும் வழித்து விட்டுக்கோங்க அப்பப்போ. கிரைண்டரை வந்து மூடிடலாம். ஒரு டென் மினிட்ஸ் ஆகட்டும். இப்போ ஒரு டென் மினிட்ஸ்க்கு அப்புறம் பாருங்கள், இட்லி அரிசி நல்லா மாவாக அரைஞ்சிருக்கு. கொஞ்சமாக நான் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக அரைஞ்சிருக்கு பாருங்கள். இப்போ இதையும் நம்ம கிரைண்டர்லேருந்து வழிச்சிடலாம். நீங்கள் உளுத்தம்பருப்பை எந்த பாத்திரத்தில் வழிச்சிங்களோ அதே பாத்திரத்துலேயே அப்படியே அரிசியும் வழிச்சிக்கோங்க. ஏன்னா ரெண்டுமே ஒன்றா தான் நம்ம மிக்ஸ் பண்ண போகிறோம். எல்லா மாவையும் எடுத்தாச்சு. இப்போ நம்ம தேவைக்கேற்ப உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணணும். நீங்கள் கரண்டியை வச்சு மிக்ஸ் பண்ணுறதோட இந்த மாதிரி கையை வச்சு மிக்ஸ் பண்ணுங்கள். நல்லா அடியில் கையை விட்டு விட்டு நல்லா அப்படி தட்டி தட்டி கலந்துக்கோங்க. அப்போ தான் எல்லாமே நல்லா சேர்ந்து வரும்.
பாருங்கள், எல்லாத்தையுமே நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இதே பாத்திரத்தில் நம்ம மாவை வச்சுருந்தோம் அப்படின்னா மாவு வந்து பொங்கும் போது வெளியே வந்துடும். அதனால் நாங்கள் வந்து ரெண்டு சம்படமாக அதை வந்து மாற்றி வச்சுருக்கோம். ரெண்டுலேயுமே அரை அரை வச்சுருக்கோம். அதனால் அது பொங்குனாலும் நமக்கு வந்து வெளியே வழியாமல் இருக்கும். மூடி வச்சிடலாம். இதில் ஒரு சம்படம் வந்து நாங்கள் லேட்டர் யூஸ்க்காக வச்சுருக்கோம். இப்போ இன்னொரு சம்படத்தை இன்றைக்கி நைட்டு மாவு அரைச்சனால அதை அப்படியே வெளியவே வைக்க போகிறோம். இப்போ அடுத்த நாள் காலையில் நாங்கள் அதை ஓப்பன் பண்ணியிருக்கோம். பாருங்கள், மாவு நைட்டு ஃபுல்லாக நல்லா புளிச்சு பொங்கி ரெடியாக இருக்குது. நல்லா கரண்டியை வச்சு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மேலே பாருங்கள் எவ்வளோ நல்லா பொங்கியிருக்கு அப்படின்னு. நீங்கள் மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண அந்த பொங்குனது அப்படியே குறைஞ்சி அளவு நல்லா குறைஞ்சி வரும். பாருங்கள், கீழே வரைக்கும் மாவு போயிடுத்து நல்லா குறைஞ்சிருக்கு. இப்படி எடுத்து விடுற பதத்துக்கு இருக்கணும் மாவு. இப்போ நம்ம இட்லி விட்டுறலாம். இட்லி தட்டில் கீழே கொஞ்சமாக எண்ணெய் அப்படியே தடவிக்கோங்க. அப்போ தான் இட்லி வந்து எடுக்கும் போது அப்படியே ஒட்டாமல் வரும். ஒவ்வொரு குழிலையும் முக்கால் முக்கால் குழி மட்டும் நீங்கள் மாவை ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இட்லி ரெடியாகி வரும்போது அது ஒரு குழி ஃபுல்லாக வரும். எல்லா தட்டுலேயும் நீங்கள் இட்லி மாவை குத்திக்கோங்க. நாலு பிளேட்லேயுமே இட்லி மாவை குத்தியாச்சு. இப்போ நம்ம அந்த ஸ்டாண்டில் ஒவ்வொன்றா அப்படியே வரிசையாக நம்ம ப்ளேஸ் பண்ணிடலாம். எல்லாமே ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம குக்கரில் அடியில் வந்து தண்ணி வச்சுருக்கோம் கொஞ்சமாக. ஸ்டவ் ஆன் பண்ணி அடுப்பில் வச்சாச்சு. இப்போ அந்த நாலு இட்லி தட்டையும் உள்ளே இறக்கிடுவோம். இப்போ நம்ம குக்கரை மூடி வச்சிடலாம். விசில் போடக்கூடாது. டென் மினிட்ஸ் வந்து இது ஹை ஃப்ளேமில் இருக்கட்டும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து சிம்மில் இருக்கட்டும். அப்புறம் எப்படி ரெடியாக இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். இதுவும் ஒரு டிப்ஸ் தான். இப்போ பாருங்கள், மொத்தமாக ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு அப்புறம் இட்லி வந்து எவ்வளோ சூப்பராக ரெடியாக இருக்குன்னு நான் உங்களுக்கு ஒன்று எடுத்து காட்டுறேன். பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக நல்ல பஞ்சு மாதிரி வந்திருக்கு இட்லி. நீங்கள் இந்த மாதிரி பக்குவத்தில் மாவு அரைச்சிங்க அப்படின்னா இட்லி இதே மாதிரி சூப்பராக வரும். இட்லியை பாருங்கள், நம்ம வந்து இட்லியை எடுக்கும் போதே எவ்வளோ உள்ளே பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக டக்குன்னு பிக்க வருது இட்லியை. இப்போ அதுக்கு வந்து நம்ம சைட் டிஷ் ரெடி பண்ணிடலாம். மதுரை தண்ணி சட்னி. மிக்சி ஜாரில் ஒரு கப் தேங்காய் பீஸ் சேர்த்துருக்கோம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை ஆட் பண்ணிக்கலாம். எட்டு பச்சை மிளகா. நீங்கள் வந்து உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு பச்சை மிளகாயை ஆட் பண்ணிக்கோங்க. நாலு சின்ன வெங்காயம், கொஞ்சம் பூண்டு பற்களை உள்ளே சேர்த்துடலாம்.
ஒரு துண்டு இஞ்சியை வந்து நல்லா தோல் சீவி க்ளீன் பண்ணியிருக்கோம், அதையும் உள்ளே சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை, சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளியை உள்ளே சேர்த்துடலாம். சட்னிக்கு தேவையான அளவுக்கு சால்ட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இதை நல்லா தண்ணி விட்டு நல்லா சட்னி பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்ச உடனேயே வாசனை வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இது வந்து தண்ணி சட்னிங்கிறதுனால நம்ம அரைச்ச சட்னியோடு சேர்த்து எக்ஸ்ட்ராவாக ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி விட்டுக்கோங்க. இந்த சட்னி வந்து தண்ணியாக தான் இருக்கணும். அதோட இட்லியில் விட்டு சாப்பிட்டா தான் ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சட்னி வந்து ரெடியாக எடுத்து இதை வந்து நம்ம ஒரு பாத்திரத்தில் மாற்றிடுவோம். இந்த சட்னிக்கு நம்ம தாளிச்சிடலாம். கடாயில் வந்து ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கோம். எண்ணெய் சுட்டதும் அரை ஸ்பூன் கடுகு ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு வெடிக்க ஆரம்பித்ததும் உளுத்தம்பருப்பு, பெருங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். எல்லாம் ஃப்ரை ஆனதுக்கப்புறம் ஒரு இருபது சின்ன வெங்காயத்தை நல்லா தோலை உரிச்சிட்டு ரெடியாக வச்சுருக்கோம். அதையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த தண்ணி சட்னியோட ஹைலைட்டே இந்த சின்ன வெங்காயம்தான். எல்லாமே நல்லா ஃப்ரை ஆனதும் அந்த சட்னியில் தாளித்ததை கொட்டிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. சட்னி பார்த்தாலே டேஸ்ட் பண்ணணும் போல் இருக்குது. அவ்வளோதான், நம்மளோட டேஸ்டியான மதுரை தண்ணி சட்னி ரெடி ஆகிடுது. இன்றைக்கி ரெசிபி பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப சாஃப்ட் அண்ட் மிருதுவான இட்லி எப்படி செய்யலாம், அதுக்கு வந்து மாவு எப்படி கரெக்டான பதத்தில் அரைக்கணும், அதே மாதிரி அதுக்கு சைட் டிஷ்க்கு வந்து மதுரை தண்ணி சட்னியும் பார்த்துருப்பீங்க. இந்த ரெண்டுத்தோட காம்பினேஷன் ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இது ரெண்டையுமே உங்கள் வீட்டில் எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃபீட்பேக்கை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் எனக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக நம்ம மணக்கோலம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு தெரிஞ்சவங்க கூடவும் நீங்கள் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவோட நான் உங்களை நெக்ஸ்ட்டு மீட் பண்ணுறேன் friends. Thank you. Take care. Bye bye.